மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ ராசிநாதன் மூன்றில் இருக்கும்போது முயற்சி எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அல்லவா? ஏழரை சனி முடிந்து விட்டது, முடிஞ்சு மூன்று மாதம் ஆகிவிட்டது, இன்னும் நமக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இல்லையே என்கின்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய மகரத்துக்கு இந்த ஜூலை மாதம் மிடில் இருந்து, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உற்சாகம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இனிமேல் தான் உங்களுக்கு வளர்ச்சி இருக்க போகுது மகர ராசி என்பர்களுக்கு. ஏன்னா சனி பகவான் உங்க ராசிநாதன் வக்ரம் அடைகிறார். அதாவது மந்தத்தன்மை, ஒரு டல்லாக, ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இப்ப சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கும். அப்போ சனி உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல அளவு கடந்த நன்மையை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அப்போ இதுவரைக்கும் ஒரு பெருசா நல்லது நடக்கல, ஒரு மாதிரி மந்தமாவே இருக்கு, நான் நினைச்சேன் ஆனால் அது ஒரு மெதுவாக நடக்குது, அப்படியே தேங்கி நிற்குது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த ஜூலை பதிமூணுக்கு அப்புறம் நல்லபடியாக மாறும். உங்கள் மனசு நல்லா இருக்க போதுன்னு வச்சுக்கோங்களேன், சுறுசுறுப்போட செயல்படுவீர்கள், தன்னம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் உங்க மனதில் எழுங்க. ஸோ அந்த உத்வேகம் வரும் பொழுது எதையும் பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஆசைகள், அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் ராகுவர் இருக்கார். பிரம்மாண்டமாக பெரிய பணத்தை சம்பாதிக்கணும், பெருசாக இருக்கணும், பெரிய மாதிரி நினைக்கணும். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். நான்கு இந்த மகர ராசி என்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் தான் செயல்படுத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து இருக்கும், எதையோ சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஏன்னா உழைப்புக்கு சொந்தக்காரர் தான் இந்த மகர ராசி என்பர்கள். நான் நல்லா உழைக்கிறேன் சார், நல்ல உழைப்புக்கேற்ற ஒரு பெரிய ஒரு வெகுமதி நமக்கு கிடைக்கல, அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கல என்று வருத்தப்படக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நிச்சயமாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் நீங்கள் செயல்படுத்த முடியாமல் இருந்த விஷயங்கள் இப்போ செயல்படுத்த போறீங்கன்னு அர்த்தம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து அமர்கிறார். அதாவது பதினாறாம் தேதி அந்த சூரியன் உங்கள் ராசியை பார்க்கிறார். சூரியனுங்கிறது தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம். அவர் வந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ ராசியை பார்க்கும்போது சூரியனை போல செயல்படக்கூடிய தன்மை இருக்கிறது. சூரியன் எப்படி உலகத்தை சுற்றி வருகிறதோ அதே போல ஒரு சுற்றணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மகரத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாது. அப்ப பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் சிறப்பு பெறும், தொட்டது துளங்கும்.
நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. வேலை, வியாபாரம், தொழில் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்லா இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு அனைத்து விதமான சுக போகங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்புங்கிறது மகரத்திற்கு. இயற்கையாகவே உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக அமர்ந்து விட்டால், அதாவது ஒரு ஆட்சி பலம், உச்ச பலத்தோட, ஆட்சி பலத்தோட எங்க இருக்கலாம்? ரிஷபத்திலும் துலாமில் இருக்கலாம். உச்ச பலத்தோட எங்க மீனமனையில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இல்லைன்னா வர்க்கோத்தம பலம், உங்க ராசியில் இருக்கக்கூடிய அதே இடத்துல நவாம்சத்தில் இருந்ததுன்னா வர்க்கோத்தம பலம் பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நல்ல வலுவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமா அனைத்து விதமான சுப காரியங்கள் அல்லது வீடு, வண்டி, வாகனங்கள், பாக்கியங்கள் தரக்கூடிய அமைப்பு, தொழில் முறையில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய அம்சம்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனால் இப்போ கோச்சார ரீதியாக சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார், நல்லா இருக்கு. தொழிலில் மேன்மை உண்டு. தொழிலில் மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க மாறலாம். தொழிலில் அடிஷ்னலாக செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்து கொள்ளலாம். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை செய்து கொள்வதற்கு இந்த மகரத்துக்கு இந்த ஜூலை மாதம் சூப்பராக தான் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ரொம்ப நாளாக எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு வரவேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய மகரத்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரன் சூப்பராக இருக்கார். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் தட்டி, அதாவது உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மகரத்துக்கு நிச்சயமாக உண்டு. கலைத்துறை, பேச்சு, சுக்கிரனாலே அழகா அழகு சம்பந்தப்பட்ட, கலைத்துறை சம்பந்தப்பட்ட, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட, பெண்களை தயாரிக்கக்கூடிய, பெண்களை நிர்வாகப்படுத்தக்கூடிய துறைகள், ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த ஜூலை மாதம். பொருளாதாரம் எப்படி இருக்கு சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் அதிபதி பார்க்கணும். இரண்டாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், தனக்கு தனஸ்தானத்தில் இருக்கார். இப்போ கூடுதல் சிறப்பு அல்லவா, பணம் வரும். ரெண்டாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். பிரம்மாண்டத்துக்கு காரகர்த்தாவாக இருக்கக்கூடிய ராகு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ ராகு பிரம்மாண்டமாக பணத்தை வர வைக்கும். வெளிநாட்டின் மூலமாக பணம் வரும் அல்லது தொழிலின் மூலமாக பணம் வரும் அப்படிங்கிறது அமைப்பு. அதே சமயத்தில் குரு பார்க்கிறார்.
அதாவது குருங்கிறது தான் பெரும் பணக்கா பெரும் பணத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அது குரு. அந்த குரு அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ராகுவை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக பொருளாதார உயர்வு உண்டு. உங்கள் பாக்கெட்டில் பணம் நிரப்பும். எந்த தொழிலை செய்தாலும் இந்த ஜூலை மாதம் உங்களுடைய கணக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதாவது வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. ஏன்னா புதன் லக்னத்தை பார்க்கிறார். புதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார். அப்போ புதனுங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம், அறிவு மிக்க ஒரு கிரகம். அப்போ அறிவாற்றலால உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான்னால நீங்கள் இந்த மாதம் தனத்தை பெருக்கக்கூடிய, பணத்தை குவிக்கக்கூடிய, திடீர் வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக மகரத்துக்கு உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல எட்டுக்குரியவன் ஆறுல இருக்கார். அப்போ எட்டுக்குரியவன் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ ஆறு எட்டு ஒன்று சேருது. அப்போ ஹெல்த்தை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த விஷயத்துல ஹெல்த்தில் எடுக்கணும்னா இங்கே குரு இருக்கார். குருங்கிறது வயிற்றுக்கு காரகன். வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும் நிச்சயமா. ஜீரண சம்பந்தப்பட்ட அல்லது உஷ்ணத்தன்மையாவது இருக்கும். வயிறு எப்பவுமே ஹீட்டு கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. எலும்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இந்த மகரத்துக்கு வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட, தலை சம்பந்தப்பட்ட, தலைவலி சம்பந்தப்பட்ட, காய்ச்சல் சம்பந்தப்பட்ட, திடீர்னு காய்ச்சல், திடீர் குளிர் காய்ச்சல், ஸோ இந்த மாதிரி காய்ச்சல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலே அதன் மூலமாக ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் எடுத்துக்கங்க. மற்றபடி பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமே அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான், பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கார். அப்போ லாபம் தானே. தனக்கு பதினோராம் இடத்தில் இருந்து கொண்டு ஏழாம் இட அதாவது ஏழாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்குது. அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற அமைப்பு இருக்கிறது. என்ன பாக்கியம்? அஞ்சாம் அதிபதி அஞ்சிலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கார். பூர்வ புண்ணிய பலம் மிகுந்திருக்கிறது. கடவுளினுடைய அனுகிரகம் மிகுதியாக இருக்கிறது. குலதெய்வ அருள் உண்டு. அஞ்சாம் இடம்னு குலதெய்வ தெய்வம், அந்த குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு. குழந்தைகள், அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து வேண்டிக் கொண்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்லது, குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு, ஒரு இன்ப செய்தி கொடுக்கும்.
அதாவது திடீர்னு கிடைச்ச உடனே ஒரு அதிர்ச்சி கிடைக்கும் பாருங்க, அப்பா சந்தோஷம், என்ன பூரிப்பு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த மாதம் இந்த மகரம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்தை இந்த குரு பார்க்கறதுனால பனிரெண்டாம் இடம் வலுப்பெறுகின்ற காரணத்தால் வெளிநாடு, வெளித்தொடர்பு, அந்நிய தேசம், அந்நிய தேசம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, குடியுரிமை வாங்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உருவாக்கும். மனதில் ஒரு தெம்பு, தன்னம்பிக்கை வளரும்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை கெட்டியாக பிடித்து கொண்டாலே நிச்சயமாக சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது ஒரு பொது பலன், ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது? திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நிறைய வரன் பார்த்துட்டே இருக்கிறோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்மளுடைய விதியில் அமைந்திருக்கு? அப்போ எதை எடுத்து படித்தால், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.